அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். vallalarஐ பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நமக்கு vallalarனு சொன்ன உடனே இந்த மாதிரியான படங்கள் தான் நம்ம நினைவுக்கு வரும். ஏன்னா நம்ம சின்ன வயசுல பார்த்தது இந்த மாதிரி படத்தை தான் பார்த்துருப்போம். அவரை நம்மளும் நேரடியாக பார்த்தது கிடையாது. அதனால் அவர் அவர் எப்படி இருப்பார்னு நமக்கு தெரியாது. ஆனால் vallalar எப்படி இருப்பார்னு தொழுவூர் வேலாயுதனாருக்கு தெரியும். ஏன்னா தொழுவூர் வேலாயுதனார் vallalarோட நேரடி சீடர். vallalarின் தோற்றம் எப்படி இருக்கும்னு அவர் கொடுத்த வாக்குமூலம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அவரோட vallalarோட உயரம் சாதாரண உயரம், அதாவது ஒரு அஞ்சு ஒரு அஞ்சடி அஞ்சடின்னு சொல்லலை, நான் சொல்கிற தோராயமான உயரமாக இருப்பாராம். மெலிந்த சரீரம், எலும்புகள் தெரிகிற மாதிரி இருக்கும் அவர் கழுத்து பகுதியில் எலும்பு தகுதி, அந்த அளவுக்கு கொஞ்சம் மெலிந்த சரீரமாக இருக்கார். ஆனாலும் அவர் பலமாக தான் இருந்திருக்கார். இதுலேருந்து நம்ம உடலுக்கும் பலத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு புரிஞ்சிக்க முடியுது. நிமிர்ந்த தேகம், அவருடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா மாநிறம், வெள்ளையும் கிடையாது கருப்பும் கிடையாது, இந்திய கலர் தான் மாநிறமாக இருந்திருக்காரு. நீண்ட மெல்லிய மூக்குடையவர், அதாவது ஷார்ப் நோஸ் அந்த மாதிரி இருந்திருக்காரு. அவரோட கண்கள் வந்து ஒரு வெம்மை மிகுந்ததாக, ஒரு சக்தி மிகுந்ததாக இருக்குன்னு சொல்கிறாரு. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரு வெசன வெசனத்தோடு இருப்பார். வெசனத்தோடனா தான் அவர் வந்து எல்லா உயிருக்குமே இரக்க இரக்கத்தோடு இருப்பார் இருப்பார். அதனால தான் அவர் முகம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா வெசனத்தோடு இருந்திருக்காரு. காலில் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு அணிந்திருக்கார். மற்ற தியா தியான யோகி போல் இல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா செருப்போடு தான் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்பவுமே வெள்ளை ஆடை தான் உடுத்துவார், அது நமக்கு தெரியும். ஒரே ஒரு ஒரே ஆடை தான் உடுத்துவார் அவர் எப்பவுமே. அவர் வந்து இரண்டு இரண்டு வெள்ளை ஆடை, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு கீழே, இன்னொன்று உடம்பு தேகத்தை மறைக்க ஒரு ஆடை. அவர் வந்து பார்த்திங்கன்னா கடும் நிராகார தபசி போல் இருந்திருக்கார். அதாவது பார்த்திங்கன்னா உலக இன்பங்களை துறந்து கடுமையான தவ வாழ்க்கை வாழ்பவர்கள் போல vallalar வாழ்ந்திருக்கார். vallalar ஓய்வு எடுத்ததை யாருமே பார்த்தது இல்லையா. மூணு நாளைக்கு ஒரு முறை தான் உணவு சாப்பிடுவாராம் vallalar. அதுவும் ஒரு சில கைப்பிடி உணவு தான் உண்பாராம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதுமானதாக இருந்ததாக vallalar சொல்கிறதாக தொழுவூர் வேலாயுதனார் சொல்கிறார். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நீரில் சிறிதளவு சர்க்கரை கலந்து குடிப்பாராம். vallalar வந்து சாதி வேற்றுமைக்கு எதிராக போதித்ததால் அங்கிருந்த மக்கள் அவர் மீது வெறுப்பு கொண்டனர். இருந்தாலும் மக்கள் வந்து அவரை காண திரண்டனர். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா vallalar வந்து அற்புத சக்திகளை பெற்றவர் தான் vallalar. அவருடைய அற்புதங்களை காணவே மக்கள் வந்து அவர் அவர் எப்பவுமே சூழ்ந்து இருப்பாங்களாம். அப்படி பார்க்க வர்ற மக்கள்கிட்டையும் vallalar சொல்கிறது, என்னோடய கொள்கை வந்து பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்கம் தான், அதை பின்பற்றுறவங்க மட்டும் என்னை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லுவாராம் vallalar.
வள்ளலாரால் தொடங்கப்பட்ட தர்மசாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தேகம் தளர்ந்த ஒரு பலகீனமானவர்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் வந்து அளிப்பாராம். இது எனக்கு எனக்கு இப்போ தெரிஞ்சதில் நம்ம எப்பயும் உணவு தான் தர்மசாலையில் கொடுத்துருக்கா நம்ம நம்ம நினைப்போம். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா உடுத்த ஆடையும் அந்த இடத்துல கு கொடுத்துருக்காங்க தர்மசாலையில். அப்போ vallalar வந்து ஐம்பத்தோரு வயசில் அவர் வந்து இந்த உலக விட்டு போக போவதாக தன்னுடைய சீடர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. அதை அதெல்லாம் கேட்டு அவங்க சீடர்கள் வந்து மனம் வருந்திருக்காங்க. அவங்களோட மனதையும் vallalar தேற்றியிருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சாதி மத சமய பேதம் கடந்து அனைவரும் வழிபட ஒரு பொது சபையை கட்டினார். அதுதான் இன்றைக்கி வடலூரில் இருக்கிற உத்தரஞான சபையினும் சத்திய ஞான சபை. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணில் இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒரே இனத்தவர் என்ற கருத்தை மக்களிடம் ஆழமாக போதித்தவர் தான் vallalar. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ஜனவரி மாதம் இனி நடக்கப் போகும் விஷயங்களை முன்கூட்டியே தனது ஞானத்தின் மூலமாக கண்டு எச்சரிக்கையாக சொல்லிருக்கார். ஆனால் vallalar சொன்ன மாதிரி அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் அப்படி நடந்ததாக தொழுவூர் வேலை தான் சொல்கிற சொல்கிறார். ஆனால் அந்த விஷயம் பற்றி எனக்கு சரியாக தெரியல, என்ன விஷயம் அவர் சொன்னார் நடந்தது எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.